உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மாத பலன்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்கிறோம். இப்போ கும்ப ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ கும்ப ராசியிலேயே சனி பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், மீனத்துல ராகு சுக்கிர பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய் பகவான், கன்னியில் கேது பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப வந்து இந்த கிரக அடைவுகளாகப்பட்டது கும்பராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பாக இந்த கிரக அடைவுகளின் காரணமாக கும்பராசிக்காரர்களாகப்பட்டது மீளா துயரத்திலிருந்து வெளியில வருவதற்குண்டான வாய்ப்பு அற்புதமாக நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய அந்த கிரக அமைப்புகள் இந்த பீரியட்ல நல்லா இருக்குது. ரெண்டாம் இடத்துக்குரிய அதிபதியான குரு பகவான், நான்காம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான், இவங்க ரெண்டு பேருமே கிரக பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது கும்பராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்ச பலமா இருக்கிறாங்க. கும்பராசிக்காரங்களே பார்த்துட்டீங்களா? சுக்கிர பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தில் உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதான் ராகு கூட கூடியிருக்கிறாங்களே சார். ராகு கூட கூடி இருந்தாலும் எண்பது பர்சன்ட் உச்ச பலத்தை, நல்ல பலனை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். அப்ப அந்த ராகு கூட கூடுனதுனாலதான் அந்த இருபது பர்சன்ட் கட்டாயிருச்சு. அப்ப நாற்பது பர்சன்ட்டுங்கிறது பாஸ் மார்க்கு, எண்பது பர்சன்ட்டுங்கிறது அவுட்ஸ்டாண்டிங். அப்போ உங்களுடைய இந்த கடந்த ரெண்டரை வருட காலங்களாக, ரெண்டு வருட காலங்களாக நீங்கள் அனுபவித்து வந்த துயரங்கள், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, பிசினஸ் ஆரம்பிச்சு பிரச்சனை, உறவுக்காரங்களாக பிரச்சனை, நட்பு வழியில பிரச்சனை, நான் எதை செய்தும் நல்ல நிலைமைக்கு வர முடியல, பல கஷ்டத்திலையும் பல சோதனையிலும் இருக்கிற, இதிலிருந்து நான் மீண்டு வந்தா சரி அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது நல்ல நேரம் வந்தாச்சு.
அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து பணத்தை உங்களுக்கு வர்றதுக்கே விடல, வந்த பணத்தையுமே அதற்கு மேல கடன் வாங்கி போட்டு எதையுமே நீங்க சாதிக்க முடியாத சூழ்நிலை. அப்ப பணமும் கிடைக்கல, கிடைச்ச பணத்தையுமே அந்த ராகு சாப்பிட்டு இருக்கிறாரு. அப்ப வந்து நாங்க எதை செய்வது, எதை செய்யாமல் விடுவது, எதை செஞ்சா கரெக்டா வரும் இப்படிங்கிற குழப்பத்துலதான் நீங்க இருக்கிறீங்க. அப்ப அந்த குழப்பத்தை தீர்த்து வைப்பதற்கு உங்களுடைய தனஸ்தானத்தில் நான்காம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் தனஸ்தானத்துல வந்து உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய யோகம் கும்பராசிக்காரங்களுக்கு. அப்போ நான்காம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சமாயிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் என்ன நல்லது நடக்கு அப்படின்னா, எப்பாடுபட்டாவது எப்படிப்பட்டாவது நீங்க வந்து வீட்டை கட்டிடுவீங்க. வீடு கட்டுவதற்கு உண்டான நிலத்தையாவது வாங்கிடுவீங்க. இல்ல கடந்த காலத்துல வீடு கட்டி பாதியில நிக்குது, மேசன் வரல, இல்ல வேலையாட்கள் வரல, இன்ஜினியர்னால பிரச்சனை, இது மாதிரி குழப்பத்துல இருந்தவங்களுக்கு அந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து இப்ப அந்த வீட்டு வேலையை ஆரம்பிப்பீங்க, இல்ல கட்டின வீட்டை வாங்கிடுவீங்க. அப்ப இதற்கு முன்னாண்ட பல குழப்பத்துல பல சிக்கல்ல வீட்டு வேலை ஆரம்பிச்சு வீட்டு வாங்கணும்னு சொல்லி, இல்ல நம்மளுக்கு ஏதாவது பல நாள் கற்பனை பல நாள் முயற்சிகள் இந்த டைமாவது நடக்கும்னு சொல்லி ஆரம்பிச்சேன், அதுவுமே சிக்கல் இருக்குது அப்படின்னா அந்த சிக்கல் இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு தீரும். ஏன்னா அந்த நான்காம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்துல உச்சமானதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தடைகளை உடைத்து கொடுத்து விடுவார். அப்ப அந்த தடைகள் நிவர்த்தியாகி நீங்க வீடு வாங்குவீங்க, இல்ல வீடு கட்டுவதற்குண்டான பூமி வாங்குவீங்க, இல்ல வீட்டை கட்டுவீங்க, இல்ல படை வீட்டை புதுப்பிப்பீங்க. அப்ப உங்களுக்கு வந்து மனசு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு முதல் நல்லது எது நடக்குன்னா இதுதான் நடக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் குடும்பஸ்தானத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த குடும்பஸ்தானத்தை கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவார். அப்ப கும்பராசிக்காரங்க அவங்களுடைய குடும்பத்துல மனைவியால பிரச்சனை, இல்ல கணவனால பிரச்சனை, இல்ல கணவனும் மனைவியும் நல்ல வாழ்க்கை வாழல, அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதல் இல்லை, கிழக்கு போனா மேற்கு போங்கிறாங்க, மேற்கு போனா கிழக்கு போங்கிறாங்க, இது மாதிரி பல குழப்பத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீருமா அப்படின்னா இந்த பீரியட்ல அவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல அவங்க கணவன் மனைவியை புரிஞ்சுட்டோ இல்லை மனைவி கணவனை புரிஞ்சுட்டோ அந்த வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய சங்கடங்களை மறந்து இதுக்கு மேல நம்ம நல்லா வாழலாம் அப்படின்னு அவங்களே அவங்களுக்கு சமாதானம் சொல்லிட்டு நல்ல வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மத்தியஸ்தர் யாராவது வந்து உங்களுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பாங்க. இது கண்டிப்பா நடக்கும். அது போக இப்போ நல்ல ரிலேஷன்ஷிப்ல போயிட்டு இருக்குது, ஒரு பையனும் பொண்ணும் காதலிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை, சமாதானம் இல்லை, இல்லை அவங்க காதலிக்கிறது மற்றவங்களுக்கு பிடிக்கல, மற்றவங்களுடைய எதிர்ப்பு, போட்டி, பொறாமை நிறைய இருக்குது. நாங்க சேருவோமா பிரிவுமா, இப்ப பிரியக்கூடிய சூழ்நிலை தான் வந்துட்டு இருக்குது, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக நல்லது நடக்கும். காதலுக்கு பச்சை கொடி காட்டுற மாதிரி தான் இந்த பீரியட்ல இருக்குது. அப்ப இந்த பீரியட்ல உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய மன வேதனைகள் குறைஞ்சு குடும்பம் நல்லா இருக்கும், காதலர்கள் ஒன்று சேருவாங்க. அதே சமயத்துல ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்குது, இந்த பீரியட்ல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த கல்யாணங்கிறது கண்டிப்பாக நடக்கும். திருமணம் பண்ணி அவங்க வாழ்க்கை பிரிஞ்சு போய் இல்லை அவங்க வாழ்க்கையில ஒருத்தர் தவறி போயிட்டாங்க, மறுமணம் வேணும், அந்த மறுமணம் இந்த பீரியட்ல நடக்குமா? நான் கடந்த காலத்துல எதிர்பார்த்த ரெண்டு மூணு வருஷமா எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், நடக்கல. இந்த பீரியட்ல நடக்குமா அப்படின்னா இந்த பீரியட்ல கும்பராசியில பிறந்த ஆணுக்காவது பெண்ணுக்காவது இந்த மறுமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க இப்ப அப்படியே பயந்து ஒரு குழப்பத்துல நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, நம்ம ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவோமா, நம்ம அவ்வளவுதான் முடிஞ்சு போயிட்டுமா அப்படிங்கிற மன நிம்மதி இல்லாம குழப்பத்தில் இருக்கிறீங்க. உங்களுக்கு தயவு செய்து நீங்க அந்த குழப்பத்திலிருந்து வெளியில வாங்க. நெகட்டிவ் திங்கிங் உங்களுக்கு வேண்டாம். நீங்க பாசிட்டிவா நினைங்க. உங்களால வர முடியும், உங்களால் சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும்னு நினைங்க. அந்த பீரியடு இப்பவே உங்களுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி வருது. அப்ப அந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு வருது, பாத சனியா வருது. அந்த பீரியட்ல தான் நீங்க நல்லா இருப்பீங்க. அந்த பீரியடுக்கு உண்டான அந்த கிரக பயிற்சிகள் இப்பவே உங்களுக்கு வந்தாச்சு. அந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சனி பயிற்சியினாலையும் கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து நல்ல நேர காலங்கள் உங்களுக்கு இப்போ வந்தாச்சு. இப்ப இருந்தே நீங்க வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டு இருக்கிறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க தொழில் ஆரம்பிச்சாலும் சரி, ஒரு வேலைக்கே போயிட்டு இருந்தாலும் சரி, அங்கே ஓனர் பிரச்சனை, இல்லை வேலை செய்கிறவங்களால பிரச்சனை, இல்லை அந்த வேலையில நல்ல சம்பளம் கிடைக்கல, அந்த வேலையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இந்த பீரியட்லேருந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். நீங்க ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஆரம்பிச்ச பிஸ்னஸே நல்லா ஓடல, அந்த பிஸ்னஸ்ல ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னா இந்த பீரியட்லேருந்து கண்டிப்பாக நீங்க பிஸ்னஸ் நல்லபடியா பண்ணுவீங்க. அதுல நீங்க எதிர்பார்த்த லாபத்தை சம்பாதிப்பீங்க. அந்த பிஸ்னஸ்ல வேலையாட்கள் செட் ஆவாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. இது உண்மையா நடக்கும். நீங்க எந்த பிஸ்னஸா இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க. நீங்க தோத்து போயிருவீங்க மட்டும் தயவு செய்து நினைக்க வேண்டாம். இனிமேல் ஜெயிப்போம், நான் அது ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன், நான் சக்சஸ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு மட்டும் நம்பிக்கை வைங்க. இந்த நம்பிக்கை நூத்துக்கு நூறு நடக்கும். அதுபோக கும்பராசியில பிறந்த அந்த பெண்களுக்கு இந்த பீரியட்ல அதிகமான நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து ஆபரண சேர்க்கை, தங்கம், வைரம், இல்லைன்னா ஏதாவது ரூபத்துல அவங்களுக்கு தேவையான பொருட்கள் அவங்க கணவர் மூலியமாகவோ இல்லை அவங்க ஆசைப்பட்டோ வாங்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கும் இந்த பீரியட்ல கணவர் மூலியமாக கண்டிப்பா நல்லது நடக்கும். அந்த பெண்கள் சொல்வதை கணவன்மார்கள் கேட்டால் அவங்களுக்கும் நல்லது நடக்கும், எழுபது பர்சன்ட். அப்போ இது மாதிரி அந்த பெண்களுக்கு இப்போ கும்பராசியில பிறந்த ஆண் பெண் எடுத்துட்டோம்னா அந்த பெண்களுக்கு இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயத்துல இப்போ சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க இல்லையா, ராகுவின் ஆதிக்கத்துல பிறந்தவங்க, அவங்க வந்து கடந்த ரெண்டு வருட காலமும் பல குழப்பம், பல வேதனை, அவங்க நினைத்தது நடக்கல, அவங்க எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்பாகல, கடன் வாங்கினாலும் கடனை கட்ட முடியல, ஒரு பிஸ்னஸை செய்ய முடியல, ஒரு கல்யாணம் காட்சினாலும் தடுங்கல் ஆகுது, இது மாதிரி எத்தனையோ குழப்பத்தில் இருந்தாங்க. அவங்க முற்றிலுமாக இந்த பீரியட்ல சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு டோட்டல் ரிலீஃப் கிடைக்க போகுது. இந்த பீரியட்ல சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க முழுசா அவங்களுடைய கஷ்டத்திலிருந்து வெளியில வர போறாங்க. இது போக பூரட்டாதி நட்சத்திரம் அவங்களுக்கு வந்து ஒரு எழுபது பர்சன்ட் கஷ்டத்துல இருந்து இந்த பீரியட்ல கண்டிப்பாக விலக போறீங்க. நீங்க ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டதோ இல்லை பேங்க் சம்பந்தப்பட்டதோ ஒருவருக்கு கடனை வாங்கிட்டீங்க, அந்த கடனை கட்ட முடியல, அந்த கடனை கட்டுவதற்கு நம்மளுக்கு சோர்ஸ் இருந்துமே இப்போ ஒரு இடம் விற்கணும், அந்த இடத்த வித்தா கடனை கட்டலாம், அந்த இடமே விற்க முடியாம இருக்குது. அப்படி அந்த இடத்துக்கு விலை வச்சாலுமே கம்மியா கேட்கறாங்க. இந்த மாதிரி குழப்பத்துல இருந்தவங்களுக்கு அந்த இடம் விற்கும், நீங்க கடனை கட்டுவீங்க. இது மாதிரி ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு ஒரு சோர்ஸ் வந்து அந்த கடனை கட்டி நல்லா இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே பிரச்சனையா வாழ்ந்தவங்க கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து எழுபது பர்சன்ட் ரிலீஃப் ஆயிருவீங்க. தைரியமா இருங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ஏதாவது ரூபத்துல பிப்ரவரி மாதத்துல நான் ரிலீஃப் ஆனேன், இந்த பிப்ரவரி மாதத்துல எனக்கு இது வித்துச்சு, பிப்ரவரி மாதத்துல நான் கடனை கட்டினேன் அப்படின்னு சொல்லக்கூடியளுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்த மாதத்துல தான் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த பிப்ரவரி மாதம் நல்ல மாதம், உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா இருக்குதா இல்ல பாதகமா இருக்குதா, இந்த சமயத்துல எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சுட்டாதான் அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல வழியில போகணும். நீங்க எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிறத நீங்க முடிவு பண்ண முடியும். அதனால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அது போக நீங்க நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு ஆதரவா இருக்கிறீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.